ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பிளானிங் வீடியோ தான் வந்துட்டுருக்கு. அது மட்டும் இல்லாமல் வர வர தினேஷ் வாயை திறந்தாலே Vichithra மேமை அடிக்கணும் அடிக்கணும், அவங்கள வந்து தூக்கணும், இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கார். அதே மாதிரி விசித்ராவும் வாயை திறந்தால் தினேஷ் தோக்கணும், அது இதுன்னு போயிட்டுருக்கு. ஏன் ரெண்டு பேரும் பார்க்கும்போது நம்மளுக்கு பரிதாபமாக இருக்குது. ஏன் காலமான காலத்தில் இது தேவைதானா அப்படின்னு விசித்ராவை பார்த்து கேட்க வேண்டியதாக இருக்குது. தினேஷ் நல்ல ஒரு சப்போர்ட் இருக்குது, உங்களுக்கு இது தேவைதானா, அவங்கள விட்டுட்டு மற்றவங்கள பார்க்கலாமே அப்படின்ற மாதிரியும் சொல்லணும்னு தோணுது. பட் ரெண்டு பேருமே வந்துட்டு நம்ம என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஆட்கள் கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து தினேஷ் வந்து விஷ்ணு கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாப்புல, என்னென்னா இந்த டாஸ்க் த்ரீ வரப்போகுது, அதனால் உனக்கும் எனக்கும் ஒரு ப்ராபபிலிட்டி கிடைச்சா ஃபஸ்ட்டு நீ யாரை அடிப்ப அப்படின்னு கேட்கும்போது Nixon தான்றாப்புல விஷ்ணு. இப்போ தினேஷ் வந்து ஃபஸ்ட்டு நீ நிக்சனை டார்கெட் பண்ணுறேன்னு வச்சுக்க, தூக்கிட்டா, அப்போ செகண்ட் யாரை பண்ணுவேன் அப்படின்னா பூர்ணிமான்றாரு. அப்போ அப்போ சப்போஸ் நீ Vichithra மாமா மூணாவதாக டார்கெட் பண்ண வச்சுக்கன்னும் போது இவர் கேட்குற விஷ்ணு, நான் எதுக்கு Vichithra மாமா டார்கெட் பண்ணணும், அது வேஸ்ட்டு அப்படின்றாப்புல. அப்போ தினேஷ் வந்துட்டு அப்போ தேர்டு நீ யாரை டார்கெட் பண்ணுவேன் அப்படின்னா அவர் வந்துட்டு மாயான்றாப்புல. இப்போ தினேஷ் வந்துட்டு எனக்கு இன்னொன்று எனக்கு ஒன்று தோணுது என்னென்னா, நீ கடைசியில் எம்ம நீ நீ கடைசியாக வந்து எம் கிட்ட போகிறப்போ அவங்க எம் போயிட்டாங்கன்னா கடைசியில் நம்மளை வந்து இந்த வி வந்து ரெண்டு பேரும் வச்சு செஞ்சிடும், அதனால் நம்ம கொஞ்சம் பார்த்து சுதானமாக விளாடணும் போது விஷ்ணு வந்துட்டு சரி அப்போ வியை அடித்து தூக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி இங்கே ஒரு கேம் ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு தெரிஞ்ச இந்த டாஸ்க்கை காமிச்சா கூட இன்னும் நல்லாயிருக்கும் போல இருக்குது. ஏன்னா டாஸ்க் விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. எனக்கு இந்த promo வரும்போது இந்த புரணி பேசுகிற விஷயங்கள் வந்தாவே காண்டாகுது. அது உங்களுக்கு தோணுதான்றத சொல்லுங்கள். ஏன்னா டாஸ்க் ரிலேட்டடாக இந்த மாதிரி ஒரு சஸ்பென்ஸ் பண்ணாங்க நேற்று. இப்போ வந்துட்டு நம்ம Nixon வந்துட்டு கேவலமாக ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணாப்புல, அதுக்கு வந்துட்டு நம்ம vijay varma உதவி செஞ்சாப்புல, அதை வந்து பார்த்தாங்க. இதெல்லாம் promo வில் காமிச்சிருந்தாங்கன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இதை காமிக்க மாட்டாங்க. அர்ச்சனா வந்துட்டு இந்த விஷயங்களை கண்டுபிடிச்சி bigboss கிட்ட கொடுத்தாங்க. அதை promo லையும் காமிக்கல, எபிசோட்லையும் காமிக்கல. அப்புறம் என்னத்துக்கு எபிசோடு பார்க்காதனால ஒரு சில பேர் வந்துட்டு என்ன கதை விட்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் லைவ்ல நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணதுக்கப்புறமா அவங்க வாயை மூடிட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி தேவையான விஷயங்களை காமிக்காமல் தேவையில்லாத விஷயங்களை எபிசோட்லையும் காமிக்கிறாங்க, promo லையும் காமிக்கிறாங்க, நம்மளுக்கு காண்டாகுது. சரி, உங்களுக்கு இந்த விஷயங்கள் பார்க்கும்போது என்ன தோணுதுன்றதை சொல்லுங்கள். எப்போ இந்த Vichithra தினேஷ் சண்டை முடிவுக்கு வரும்? நேற்று இதே விஷயங்கள் தான் வந்து Vichithra கேட்டாங்க. அப்போ அவர் சொன்னார், உங்கள் கையும் என் கையும் நம்ம கமலஹாசன் அவர்கள் தூக்கி நிறுத்தும் போது உங்கள் கையை மேலே தூக்குவார் பாருங்க, அப்போ தான் இந்த நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினேஷ் சொன்னாப்புல. ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.